நேற்று பன்னிரண்டு டிசம்பர் இருபத்தி நான்கு புதுச்சேரி அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்காததற்கு முன்பே பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று பொய்யான செய்தியை வாட்ஸ்அப் மூலம் இணையதளத்தில் பரப்பிய ஆட்டோ ஓட்டுநர்களான புதுச்சேரி சின்னையாபுரத்தைச் சேர்ந்த ஐஸ்வர்யா ராஜ் மற்றும் கலைவாணன் ஆகியோர்கள் பொதுமக்களிடம் தங்களின் வருத்தத்தை தெரிவித்து மன்னிப்பு கேட்ட வீடியோவை புதுச்சேரி இணைய வழி குற்றப்பிரிவு போலீசார் வெளியிட்டுள்ளனர் புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் வசிக்கிறேன் தேல்பட்ட ஆட்டோசி ஆட்டோ ஓட்டிக்கிறேன் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு என் என்னுடைய மச்சனை இவர் வந்து ஸ்கூல் லீவானு கேட்டிருந்தார் நான் வந்து அதை வந்து பழைய மெசேஜை வந்து இவருக்கு அனுப்பிச்சி விட்டேன் இவர் வந்து அதை வந்து குரூப் குரூப்பில் ஆட்டோ குரூப்பில் பகிர்ந்துட்டார் ஆட்டோ குரூப்பில் பகிர்ந்ததுனால என்ன ஆகிடுச்சுன்னா அது வந்து மொத்த பாண்டிச்சேரிக்கும் பரவ ஆரம்பிச்சிட்டு அது வந்து இப்போ அது பொய்யான தகவல் அதை வந்து இவர் வந்து தெரியாமல் குரூப்பில் போட்டதுனால அனைத்து குரூப்பும் பகிரப்பட்டது இனி வரும் காலங்களில் புதுச்சேரி மக்களுக்கும் சரி மற்றவங்களும் சரி எல்லோரும் வந்து ஒரு விஷயத்தோட உண்மைத்தன்மை தெரியாமல் மற்றவங்களுக்கு பகிராதீங்க இதனால் வந்து பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவர்களுக்கும் புதுச்சேரி மக்களுக்கும் என்னோடய வருத்தத்தையும் மன்னிப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்